திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது தொடங்கி வைத்திருக்கிறார். ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரியில் தலா இரண்டு, சென்னையில் மூன்று அன்புச்சோலை மையங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன.
எப்பேற்பட்ட சிந்தனை, எப்பேற்பட்ட சிந்தனை. இருபத்தி நாலு மணி நேரம் தன் மக்களோட நலனை மட்டுமே சிந்திக்கிற ஒரு தலைவரால தான் இந்த மாதிரியெல்லாம் யோசிக்க முடியும். என்ன தவம் செஞ்சோமோ இவரோட ஆட்சி காலத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். முதியோர்களுக்கு ஒரு அன்பு சோலைன்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து என் நெஞ்சில பால வாத்தாரே. காமராஜர் மாதிரி இல்ல, காமராஜர் இவர் கால் தூசிக்கு ஆளாவாரா?
பெரியப்பே, ரொம்ப உணர்ச்சி வசப்படாத பெரியப்பே. நீ சொன்னது உண்மைதான். அதாவது இருபத்தி நாலு மணி நேரமும் மக்களை பற்றியும் இந்த நாட்டை பற்றியும் சிந்திக்கிற ஒரு தலைவரால் தான் இப்படியெல்லாம் யோசிக்க முடியும்.
ஆமாப்பு, ஆமா.
அன்புச்சோலை அப்படின்னு ஒரு திட்டம், இது முதியோர்களுக்கான முதியோர்களுக்கான ஒரு திட்டம், இப்படிலாம் யோசிக்க முடியும். ஆனால் என்னன்னா, இது நம்ம தலைவர் யோசிச்சதுல தலைவரே, இது சீமான் யோசிச்சது.
சீமானா?
ஆமா பெரியப்பு, ரெண்டாயிரத்தி பதினாறுல நாம் தமிழர் கட்சி ஆட்சி செயல்பாட்டு வரைவு அப்படின்னு ஒன்று கொடுத்தாங்க.
ஆ
அதுல வந்து அன்புச்சோலை, முதியோர்களுக்கான அன்புச்சோலையை நாங்கள் உருவாக்குவோம், அன்புச்சோலைன்னு ஒரு திட்டத்தை கொண்டு வருவோம் அப்படி ஏற்கனவே பேசியிருக்காரு பெரியப்பு.
ஆ ஆ ஆ
அதுல வந்து அன்புச்சோலையை வந்து அவர் அவர் கொடுத்துருக்காங்க பெரியப்பு. அதை தான் நம்ம தலைவர் காப்பி அடிச்சு இப்ப தேர்தல் வருது இல்ல, தேர்தல் வர்றதுனால இது ஒரு திட்டத்தை அறிவிச்சா அது ஒரு விளம்பரமா இருக்கும்ல.
ஆ ஆ ஆ
ஏற்கனவே வந்து நான் முதல்வன், நம் பள்ளி நம் பெருமை, இப்படி ஏதாவது ஒரு திட்டத்தை அறிவிப்பாரு, அது ஒரு செய்தியாகும், அது அதோட முடிஞ்சிடும்ல. அந்த மாதிரி இப்போ ஒரு திட்டத்தை சீமானை பார்த்து காப்பி அடிச்சு நம்ம தலைவர் அறிவிச்சிருக்காரு பெரியப்பு. இதுக்கு என்னமோ நீ வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்க.
இருந்துட்டு போட்டும். தலைவர் கலைஞரும் சரி, இப்ப இருக்கிற முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் சரி, முதியோர்களுக்கு எவ்வளவு நல்லது செஞ்சிருக்காரு தெரியுமா உனக்கு? அதெல்லாம் நினைச்சு பார்க்கணுமா? நினைச்சு பார்க்கக்கூடாதா?
பெரியப்பு எல்லாம் தெரியும் பெரியப்பு, நம்ம கட்சியிலே இருக்கேன், உங்க கூடவே இருக்கேன், இது எனக்கு தெரியாதா?
ம்.
எனக்கு தெரியும் பெரியப்பு, நீ கேளு. அதாவது முதியோர்களுக்கு ஒரு உதவித்தொகையை கொடுத்துட்டு இருந்தாங்க, முதியோர் உதவித்தொகைன்னு.
ம்.
அந்த உதவித்தொகையை பல பேர்த்துக்கு நிறுத்தி முதியோர் உதவித்தொகையை கட் பண்ணிட்டு அந்த முதியோர் உதவித்தொகையை கொடுக்காம பல முதியோர்களை தெருவில் நிறுத்தி பெரிய நம்ம தலைவர். இப்ப பல பேர் வந்து அதை வச்சுதான் உணவு சா சாப்பாடு வழி இல்லாம அந்த உதவித்தொகை வாங்கி தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்ப அது வழி இல்லாம பல முதியோர்கள் வந்து தெருவில் நிற்கிறாங்க, பிச்சை எடுக்கிற நிலைமையில இருக்காங்க. இது மட்டுமா, நீ கூட தான் திமுக மாவட்ட பொறுப்புல இருக்க. மாவட்ட பொறுப்பாளராக இருந்துகிட்டு இதோ நம்ம ஊர்ல ஆனந்தாயி கிளவி அந்த கிளவிட்ட ஏமாத்தி பத்து ஏக்கர் எழுதி வாங்கிட்டு அந்த அந்த கிளவி நடுத்தருவில் உள்ள பிச்சை எடுக்க உள்ள, இதெல்லாம் எனக்கு தெரியும் பெரிய பெரிய இதெல்லாம் தெரியாதா?
அது வேற, இது வேற. அது நம்ம திராவிட பண்பாடு கலாச்சாரம்டா, கலாச்சாரம் பண்பாடு.
என்ன கிளப்பாடு, ஊர்ல இருக்கிறவங்களாம் ஏமாத்தி சொத்து எழுதி வாங்குறது திராவிட பண்பாடா? என்ன பெரியப்ப இதெல்லாம் பேர் அயோக்கியத்தனம் பெரியப்ப.